ஓம் நம சிவாய. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணாமலையார் ஆசீர்வாதத்துல எல்லாரும் நல்லா தான் இருப்பீங்க. நம்ம தானம் தர்மம் இதெல்லாம் செஞ்சு நம்மளுடைய பாவ கர்மாவை குறைக்கிறது ஒரு விதம். இன்னொரு விதம் இருக்கு. மற்றவங்க வந்து நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம மேல பழி போடும் போதும், அவமானப்படுத்தும் போதும், நம்மளுடைய வளர்ச்சிய கெடுக்க நினைக்கும் போதும், நம்மளை அழ வைக்கும் போதும், நம்ம மனசை நோக வைக்கும் போதும், நம்ம பேரை கெடுக்க நினைக்கும் போதும் நம்ம சைலண்டா இருந்துடணும். நம்ம நல்லவங்க அப்படின்னு போய் அவங்க கிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவங்களும் சாதாரண மனுஷருங்க தான், அவங்க கடவுள் இல்லை. கடவுள்கிட்ட தான் போய் நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும். ஐயோ கடவுளே, நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட தான் கேட்கணுமே தவிர மனுஷருங்க கிட்ட இல்லை. மனுஷருங்க கிட்ட போய் நீங்க ப்ரூவே பண்ணாதீங்க. நான் எந்த தப்பும் செய்யல, என்னை மன்னிச்சிருங்க, நான் அப்படி இல்லை இப்படி இல்லை, அதெல்லாம் போய் பேசவே பேசாதீங்க. சைலண்டா இருங்க. உங்களுடைய பாவ கணக்குல இருந்து உங்களை இந்த மாதிரி கஷ்டம் கொடுக்கறவங்களுக்கு எல்லாம் பங்கு போகும். அவங்க உங்களுடைய பாவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ உங்க பாவ கணக்கு கம்மியாயிடும். கடவுளுக்கு தெரியும் நீங்க யாரு என்ன ஏதுன்னு. கடவுளுக்கு தெரிஞ்சா போதும், மத்தவங்களுக்கு ஒன்றும் தெரியணும்னு அவசியமே இல்லை. உங்ககிட்ட இருக்க நியாயத்தை எடுத்து யார்கிட்டயுமே போய் ப்ரூவ் பண்ண போகாதீங்க. கடவுளை விட அவங்க ஒன்றும் பெரியவங்க கிடையாது. அவங்க நம்மளை இப்படியெல்லாம் பேசிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட போய் கேட்கவே கேட்காதீங்க. கடவுள் உங்க கூட இருக்கிறாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த மாதிரி சமயம் கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு நீங்க சைலண்டா இருங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. கண்டிப்பா இதுக்கு கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்க டிசைட் பண்ணுங்க, மற்றவங்களுடைய பாவத்துல நீங்க ஷேர் பண்ணிக்க போறீங்களா, இல்ல உங்களுடைய பாவத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண போறீங்களான்னு. யாரையும் மனசு நோக வைக்காதீங்க, மற்றவங்களுக்கு யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காதீங்க. இதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஓம் நம சிவாய. நன்றி. நல்லதே நடக்கும்.